Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம ஷோவில் பெருசு இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பெருசு வந்து ஒரு க்ளீன் ஏ சர்டிஃபைட் திரைப்படம், அது முன்னாடியே சொல்லிடுறேன். படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 2 hours plus 10 minutes கிட்ட வருது. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு கான்செப்ட் வச்சு தான் படத்தை நகர்த்துறாங்க. ஆரம்பத்துலேருந்தே படம் வந்து தாறுமாறாக ஆரம்பித்து ஒரு டீசெண்டான ஃபினிஷில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் சொல்லப்பட்ட விஷயம் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம், அதை வந்து எந்தளவு யதார்த்தமாகவும் ஃபன்னியாகவும் சொல்லியிருக்காங்க டேரக்டர் அண்ட் டீம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் இந்த படத்தில் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா வைபவ் சும்மா கேக் வாக் பண்ணியிருக்காரு. அதை மாதிரி ஒரு கேரக்டர். அவர் பேசுகிற ஒவ்வொரு டைலாக்கும் சரி, அவர் பண்ணுற ஒரு ஒரு சீக்வன்ஸும் சரி ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. அது நிறைய விஷயங்கள் நம்மளை சிரிக்கவும் வச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு 10 சீன்ஸில் ஒரு சில வார்த்தைகள் அவர் சொல்கிறாருன்னா அதில் 7 சீன் சிரிப்பு கண்டிப்பாக வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை மாதிரி தான் வைபவ் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆனால் அவரை விட சுனில் வந்து இன்னும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு எமோஷ்னலாகவும் சரி, ஒரு இன்டெலிஜென்ட்டாகவும் சரி, அதே சமயத்தில் ஃபன்னியாகவும் சரி ஒரு கதாபாத்திரம், ஒரு முக்கிய கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. படம் ஃபுல்லும் அவரும் வைபவ் கூட ட்ராவல் ஆகிறாரு. அவரோட கேரக்டரைசேஷன் ரொம்ப அருமையாக இருந்தது. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து பாலசரவணனோட காமெடி நம்ம எல்லாரையுமே நிறைய இடத்துல சிரிக்க வச்சிருக்கு அப்படின்னு இந்த படத்தை பார்த்தா நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அதை மாதிரி தான் அவர் நிறைய சீக்வன்சஸில் ப்ளே பண்ணியிருக்காரு. தீபா பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. தீபா இந்த படத்தில் அவங்களோட ரியாக்ஷன் மூலியமாக நார்மலாகவே அவங்களோட ஸ்லாங் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த படத்துலையும் அந்த ஸ்லாங் மெயின்டைன் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லும் ஃபன்னாகவே இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து ரெடின் கிங்ஸ்லி. ரெடின் கிங்ஸ்லிக்கு வந்து ஒரு extended cameo kind of role அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து அதில் ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் இன்னும் அந்த ஜெயிலரில் ஒரு சில ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாரு. அந்த ரியாக்ஷன்ஸ் இந்த படத்தில் யூஸ் பண்ணி ஒரு சில ஃபன் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு சில சீன்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு, ஒரு சில இது ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கடுத்து விடிவி கணேஷ். விடிவி கணேஷ் ஒரு அதாவது ஒரு சின்ன கேமியோ ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் அவர் ஒரு டீசெண்டாக ஸ்கோர் பண்ணிட்டு அவரும் போயிட்டார். முனிஷ்காந்த் அவரும் ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் வராரு. அவரோட கேரக்டரைசேஷனும் நல்லாவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி எல்லாமே கேரக்டரைசேஷன் வைஸ் எல்லாருமே பெட்டராக பண்ணதுனால இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு. அதை தாண்டி கான்செப்ட், எடுத்த கான்செப்ட் வந்து எந்தளவு ஃபன்னாக ஒன்லைனர் மூலியமாக சொல்ல முடியுமோ சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் இப்படி நடக்குது, அந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதை எப்படி மூடி மறைச்சாங்களா இல்லையா, கடைசியில் என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் நார்மலாக ஒரு எமோஷனலாக ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் படம் முடிஞ்சோன்னே படம் முடிஞ்சிச்சுன்னு வெளில வந்துடாதீங்க, டேரக்டர் வேறு போட்டோன்னே அப்புறம் சைடில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு 5 மினிட்ஸ் ஒரு வீடியோ மாதிரி வருது. 5 மினிட்ஸ் சொல்ல முடியாது, ஒரு 3 to 5 மினிட்ஸ்னு வச்சுக்கோங்களேன் மொத்தமாக. அதையும் பார்த்துட்டு தேட்டர் விட்டு வெளில வாங்க அப்படின்னு சொல்லுவேன். டியூரேஷன் நான் சொன்ன மாதிரி ஒரு கிறிஸ்ப் டியூரேஷன் தாங்க, கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கலாம். ஆனால் ஏ சர்டிஃபைடு அப்படிங்கிறனால நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஆனால் எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நான் இப்பவும் சொல்கிறேன், இது ரொம்ப வல்காரிட்டி இருக்கா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அந்தளவு அதை எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது, ஒருத்தரோட மைண்ட் செட்டை பொறுத்து இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி படங்கள் பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக என்டர்டெயின் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லாமல், ஏன்னா நான் தேட்டரில் போகும்போது நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸும் வந்திருந்தாங்க அப்படிங்கிறது நான் இங்கே சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் ஃப்ளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்ததுங்க. செம்மையான ஒரு ஃபஸ்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு 15-20 நிமிஷம் லைட்டாக போரிங்காக போச்சு. அதுக்கப்புறம் டேரக்டர் வந்து படத்துக்குள்ளே திரும்பி ஃபன்னு அப்படின்னு ஒரு விஷயத்த பக்காவாக ஆட் பண்ணி கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு அபவ் ஆவரேஜான செகண்ட் ஆஃப்ங்க. படம் ஓவரால் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்ட் வாட்ச் தான் இந்த பெருசுங்க. வைபவும் சுனிலும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க இந்த படத்தில். பெருசு படம் நல்லா பெருசாகவே வந்திருக்கு. தாராளமாக நீங்கள் போய் பார்க்கலாம். தேட்டரிக்கல் வாட்ச் தான் அது. நல்லா ஃபன்னாகவே இருக்குது படம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 out of 5. ஒரு டீசென்ட் என்டர்டெய்னர் தாங்க இந்த பெருசு.